வணக்கம். அணிப்புகழ் 1800லே 739வது புகழாகும். மயிலம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தனநாம் தனத்த தனதாந்த தனநாம் தனத்த தனதாந்த தனநாம் தனத்த தனதாந்த தனதானம். தனமாம் தனத்து முலை தாங்கி சிலை போன்றிருப்பவளின் சாங்கி தர வேண்டும் உத்தரவு யான் கை கொள்ளுமாறு. தலையாம் தலைக்கண் முதல் நீண்ட பதப்பும் கழற்கண் வரை யாங்கு தகுமாண்பில் எப்பொழுதும் நீண்டு தர வேண்டும். என மாண்புடன் சொல் கவியாண்டு தினம் வான் சுவர்க்கமென போன்று திரு சார்ந்த புத்திரரை ஈன்று சிறப்போடு இடம் வாழ்ந்திருப்பின் உனை வேண்டி புகழா புகழ் ஜெகமதோங்கே தெழையாந்தவ சிவமும் சொற் பெறுவேனே. தெழையாந்தவ சிவமும் ஓம் சொற் பெறுவேனே. கனவாம் சிறு கனவு தோன்றீர் கடையாங் கனப்பொழுதும் ஆங்கு கதி வேண்டி கைத்தொழுகும் மாந்தர் கருள்வோர். கனிவேங் கையிற்றுறவு போன்று தெருக்கான் கணிக்க வள்ளியாங்கு கதி சேர்ந்திட பொன்மணமாண்ட திருமார்பா. தனை வேண்டு நற்ககனர் சூழ்ந்த சிறை தீங்ககற்றி வரை போன்று தரையோங்கரக்கன் முடி சாய்ந்து படவேயான். சமராண்ட வெற்படையின் வேந்தர் பெயர் பூண்டிருக்கமுடு தாழ்ந்த தவமதோங்க உற்ற மயிலோங்கு பெருமானே. தவமதோங்க உற்ற மயிலோங்கு பெருமானே. முருகா என உனை அனுதினமும் வேண்டி துதிப்பர்க்கும் என்றென்றும் நன்றருளை தந்திட வந்திடும் கந்தா குகா சரவணா சண்முகா கார்த்திகேயா.